வலைப்பேச்சு ஆனந்தன் அவர்கள் நயன்தாரா பற்றியும் தனுஷ் பற்றியும் கீர்த்தி சுரேஷ் சிம்பு பற்றியும் பேசியிருப்பது சமூக வலைத்தளங்கள்ல பெருமளவு பேசும் பொருளாகவும் மாறியிருக்கு. நடிகர் தனுஷ் அவர்கள் அவர் முன்னாடி இருந்த பகையை நினைச்சு பழி வாங்குறாரு, யாரும் வளரக்கூடாதுன்னு நினைக்கிறாரு அப்படின்னு பல விஷயங்களை நயன்தாரா தனுஷ் மீது குற்றச்சாட்டும் வைத்திருக்காங்க. எனவே தனுஷ் மற்றும் நயன்தாரா இடையே மிகப்பெரிய மோதலும் ஏற்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் வலைப்பேச்சு ஆனந்தன் அவர்கள் ஒரு தகவலையும் சொல்லியிருக்காரு. அதாவது நயன்தாரா அவர்கள் பழையத மனசுல வச்சிருந்து தனுஷ் பழி வாங்குறாருன்னு சொல்றாங்க. அவங்க மட்டும் என்ன ஒழுங்கா அவங்க செய்த செயல் பற்றியும் சொல்லியிருக்காரு. அதாவது ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சியில நயன்தாரா அவர்கள் பங்கேற்கிறாங்க. அதே நிகழ்ச்சிக்கு சிம்பு அவர்களும் வராரு. அப்போ மிகப்பெரிய அளவுல ரசிகர் கூட்டம் அவருக்காக கைத்தட்டி ஆரவாரமும் செய்யறாங்க. அப்போ நயன்தாரா அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளரை கூப்பிட்டு அவருடைய காதுல ரொம்பவே காட்டமாக, அதாவது கண்டிப்பா இந்த நிகழ்ச்சியில ஒண்ணு நான் இருக்கணும், இல்லைன்னா சிம்பு இருக்கணும், எங்க ரெண்டு பேர்ல யாரை வச்சு நிகழ்ச்சியை நடத்துறதுன்னு நீங்களே முடிவு பண்ணுங்க அப்படின்னு ரொம்பவே கோபமாக சொன்னதாகவும், அதன் பிறகு அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் சிம்பு கிட்ட போயிட்டு நீங்க இந்த நிகழ்ச்சியை விட்டு போகணும்னு நயன்தாரா சொல்றாங்க, இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு சொன்னதுமே சிம்பு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சிரித்த முகத்தோட அவங்கள வச்சு நீங்க நிகழ்ச்சியை நடத்துங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டீசெண்டா அந்த இடத்தை விட்டு கிளம்புனதாகவும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம சிம்பு அவர்கள் பழையதை மனசுல வச்சிருந்து பழி வாங்கணும்ன்ற எண்ணம்லாம் கிடையாது, அவருக்கு ஈகோவும் கிடையாது. ஆனா நயன்தாரா தனுஷ் அவர்கள் மீது என்ன குற்றச்சாட்டு வைத்திருக்காங்களோ அதே விஷயத்தை தான் இந்த இடத்துல பண்ணியிருக்காங்க. அவங்க செய்தது என்ன சரியா அப்படின்னு ஒரு கேள்வியும் எழுப்பியிருக்காரு. அதற்காக தனுஷ் ரொம்பவே நல்லவருன்னு நான் சொல்ல மாட்டேன். தனுஷ் அவர்கள் பார்த்தீங்கன்னா தொடரி படத்தினுடைய ஷூட்டிங் ஸ்பாட்ல கீர்த்தி சுரேஷ்க்கு ஏதோ ஒரு விஷயங்களை டார்ச்சர் கொடுத்திருக்காரு அப்படின்னும், அந்த ஒரு நேரத்துல தான் ரயில் மீது கீர்த்தி சுரேஷும் தனுஷும் ஒன்றா வந்துட்டு இருக்க மாதிரியான ஒரு காட்சியும் வந்து இடம்பெற்றிருக்கும். அந்த டேக் கிட்டத்தட்ட 20, 25ன்னு போய்கிட்டே இருக்கு. கீர்த்தி சுரேஷும் ரொம்பவே டயர்ட் ஆகிட்டாங்க. ஆனா தனுஷ் அவர்கள் ஏதோ ஒரு விஷயத்தை கேட்டிருக்காரு, அதை கீர்த்தி சுரேஷ் பண்ண மாட்டேன்னு மறுத்திருக்காங்க. அந்த ஒரு நேரத்தில் தான் பாத்தீங்கன்னா கீர்த்தி சுரேஷுக்கு ஒரு டைமுக்கு மேல வெறுத்து போய் அவங்களுடைய அப்பாவுக்கும் கால் பண்ணி சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி ஒரு பிரச்சனையா இருக்கு, நான் என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னும். உடனே அவருடைய அப்பா ரஜினிகாந்துக்கும் கால் பண்ணியிருக்காரு. ஏன்னா ரஜினிகாந்தும் கீர்த்தி சுரேஷ் அப்பாவும் நெருங்கிய நண்பர்கள். உடனே ரஜினிகாந்த் தனுஷ் அவருக்கு கால் பண்ணி இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வேண்டான்னு சில விஷயங்களை சொன்ன பிறகு, அதன் பிறகுதான் தனுஷ் அவர்கள் எந்த விதமான டார்ச்சரும் கீர்த்தி சுரேஷ்க்கு கொடுக்கல அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. இந்த ஒரு விஷயம் சமூக வலைத்தளங்கள்ல பலரும் சொல்றது, இவர் நேர்லயே போய் பார்த்தா மாதிரி இந்த ஒரு விஷயத்தை சொல்றாரு, இது உண்மையோ பொய்யோ அப்படின்னு பலரும் சொல்றாங்க. எந்த விதமான ஆதாரமும் இல்லாம இவர் சொல்றத நம்ப கூடாது அப்படின்னு ஒரு பக்கம் பலரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.